தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு ரஹ்மத்தாக அனுப்பி வைத்தான். எல்லா தரப்பினர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உலகத்தார்களுக்கு உங்களை நாங்கள் ஒரு ரஹ்மத்தாக அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று ஓரிடத்திலேயும், இன்னும் ஓரிடத்தில் அதே அர்த்தத்தை கொண்ட ரஊஃபுர் ரஹீம் என்றும் அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். ஒட்டுமொத்தமாக இந்த ஆயத்துகள் எல்லாம் எதை சொல்லுகிறது என்றால், நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடை என்பதை சொல்லுகிறது. அன்பும் கிருபையும் நிறைந்த ஒரு மனிதராக நபி அவர்கள் இருந்தார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அவர் பார்க்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் போதும், அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய கிருபையையும் அவர் பார்த்து கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தார்களுக்கு இந்த உலகத்தில் மாத்திரம்தான் ரஹ்மத்தா என்றால் கிடையவே கிடையாது. உலகத்திலும் அவர்கள் ரஹ்மத். எந்த மனிதர் சரியாக நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் நபி அவர்கள் ரஹ்மத்தாக இருப்பார்கள். நாளை கபரிலேயும் நபி அவர்கள் ரஹ்மத். ஒரு மனிதர் வஃபாத்தாகுகிறார், அவரை ஒரு மண்ணில் அவரை ஏதோ ஒரு பூமியில் அவரை அடக்கம் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நபி அவர்களை காட்டி இந்த மனிதரிடம் கேட்கப்படும், மன்ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்று கேட்கப்படும். சரியாக இவர் இவர்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொன்னால் நபி அவர்கள் கபரிலும் அந்த மனிதருக்கு ரஹ்மத்தாக மாறுகிறார்கள். நாளை மறுமையிலேயும் நபி அவர்கள் ரஹ்மத். யாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்து கிடைக்கிறதோ அங்கேயும் அவர் நபி அவர்களை ரஹ்மத்தாக பெற்றுக்கொள்கிறார். எனவே சுருக்கமாக ஒட்டுமொத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன ஃபித் துன்யா, துன்யாவிலேயும் அவர்கள் ரஹ்மத்து தான். வரஹ்மத்துன் ஃபில் கபர், கபரிலும் அவர்கள் ரஹ்மத்து தான். வரஹ்மத்துன் ஃபில் ஆஹிரா, ஆஹிராவிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்து தான். உலகத்தில் எல்லா மனிதர்களையும் எல்லாத்தையும் ஒரு மனிதர் தன் பக்கம் வசப்படுத்திக் கொள்வதாக இருந்தால் அவருடைய கிருபையிலையும் அவருடைய அன்பின் மூலமாகத்தான் அதை வசப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு மாத்திரம்தான் ரஹ்மத்து என்று பார்த்தால் கிடையவே கிடையாது. அவர்கள் காபிர்களுக்கும் ரஹ்மத்தாக இருந்தார்கள், முஷ்ரிக்கின்களுக்கும் அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள், முஃமின்களுக்கும் அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள், முஸ்லிம்களுக்கும் அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஆரம்ப பிரச்சாரம், ஆரம்பத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நுபுவத் கொடுக்கப்பட்ட தருணத்தில் நபி அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த தருணத்தில் ஒரு கூட்டத்தார்கள் காபாவுக்கு திடீரென்று சென்று, அந்த முஷ்ரிக்கீன்களின் ஒரு கூட்டத்தார்கள் காபாவினுடைய திரையை, அந்த துணியை, புடவையை பிடித்துக் கொண்டு ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை சூரத்துல் அன்ஃபாலிலே அல்லாஹ் கூறி காட்டுகிறான். وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقُّ مِنْ عِنْدِكَ. பொதுவாகவே எல்லாரும் அல்லாஹ்வை ஒரு இறைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நபி அவர்களை ஒரு நபியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அவர்கள் முஸ்லிம் ஆகாதத்திற்குரிய காரணம். அந்த காபாவை பிடித்து, காபாவினுடைய அந்த புடவையை பிடித்து அவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், எங்களுக்கு இங்கே பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் புறத்தில் இருந்துதான் இவர்கள் அனுப்பப்பட்டவர்களாக இருந்தால், உண்மையிலேயே இவர் வந்து உன்னுடைய தூதர் என்று உண்மையாக இருந்தால், அவர்கள் பதுவா செய்கிறார்கள், ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, யா அல்லாஹ், வானத்தில் இருந்து கல்லு மலையை பொழியச் செய்வாயாக என்று அவர்கள் பதுவா செய்கிறார்கள். அப்படி நீ கல்லு மலையை பொழியவில்லை என்றால் அவித்தினா பி அதாபின் அலீம், ஒரு வேதனையை கொண்டு எங்களை அழித்து விடு என்பதாக துவா செய்கிறார், பதுவா செய்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களுக்கு அடுத்த ஆயத்திலேயே பதில் சொல்லுகிறார். சொல்லுவார்கள் அல்லவா, சொந்த காசிலேயே சூனியம் செய்வதென்று சொல்லி, இது போன்று அவர்களே அவர்களுக்கு பதுவா செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் மறு ஆயத்தில் தொடர்ந்து, வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம், நபியே நீங்க அவர்களோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். ஏனென்றால் நபி அவர்கள் ஒரு ரஹ்மத்து, ஒரு ரஹ்மத்து இருக்கும் இடத்தில் ஒரு அதாபு வரமாட்டாது, ஒரு அதாபு இருக்கும் இடத்தில் ரஹ்மத்தும் வரமாட்டாது. எனவே நபி அவர்கள் அன்று வாழ்ந்த அந்த முஷ்ரிக்கீன்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாகத்தான் இருந்தார்கள்.
அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகிறான், நபி அவர்களுடைய அந்த இருபத்தி மூணு வருட அந்த வாழ்க்கை, நுபுவத்துக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சுருக்கமாக சொல்லுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நபியே அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் மிருதுவாக நடந்து கொண்டீங்க, அதனாலதான் எல்லாரும் உங்களை சேர்ந்து கொண்டார்கள். தொடர்ந்து சொல்கிறான் அல்லாஹ், வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி, கொஞ்சம் நீங்க கடுகடுத்தவராக இருந்தீங்கன்னா லன் ஃபல்லு மின் ஹவுலிக், அப்படியே உங்களை விட்டு எல்லாரும் போயிருப்பாங்க. நபி அவர்களுடைய அந்த மிருதுத்தன்மை, அந்த ரஹ்மத்து இன்று முஸ்லிம்களாக மாறுவதற்கும் அவர்களோடு நெருங்கி இருப்பதற்கும் அது காரணமாக அமைகிறது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தோ, அது போன்றுதான் இந்த மார்க்கம், அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமும் ஒரு ரஹ்மத். தீனுல் இஸ்லாம் தீனுஹு ரஹ்மா, இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், அது ரஹ்மத்து செய்யப்பட்ட ஒரு மார்க்கம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல எந்தவித கஷ்டமுமே கிடையாது, அவ்வளவு ஒரு ரஹ்மத்தான மார்க்கம். சரி, நம்ம எல்லாருக்கும் என்ன பேரு தெரியுமா? நம்ம எல்லாருமே வந்து ஒரு உம்மத்து, நபி அவர்களுடைய ஒரு உம்மத். நபி அவங்க எங்களுக்கு கொடுத்த பேர் என்ன தெரியுமா? உம்மத்தி உம்மத்தும் மர்ஹூமா. இந்த உம்மத்தினர்கள் ரஹ்மத்து செய்யப்பட்ட உம்மத்தினர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாக இருந்தார்கள். அவர்கள் போகும் இடமெல்லாம், அவர்கள் அமரும் இடமெல்லாம், அவர்கள் தொட்டதெல்லாம் எல்லாமே ரஹ்மத்தாக தான் அமைந்தது. அவர்களோடு வாழ்ந்தவர்கள் ரஹ்மத்தை அடைந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெற்ற தாய்க்கு கூட ஒரு ரஹ்மத்தாக அமைந்தார்கள். என்னுடைய தலைப்பை வந்து எல்லா தரப்பினர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஹ்மத்து தான். பெற்ற தாய்க்கு எப்படி ரஹ்மத் அப்படின்னு பார்த்தா, அம்மை ஆமினா தாயார் இவர்களுடைய வரலாறை நம்ம பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு பெண்மணி கிடையாது, பெரிய வம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியும் கிடையாது, பெரிய பொருளாதாரம் உள்ள ஒரு பெண்மணியும் கிடையாது. ஆனால் எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயினுடைய வயிற்றில் கருவாக உருவாக்கப்பட்டார்களோ, ஃபதகூனு ஆமினத்து அஜ்மல நிசாஇ ஃபில் அரப், அந்த அரேபிய பெண்களிலேயே மிக அழகான பெண்ணாக ஆமினா அம்மையார் காட்சியளித்தார்கள்.
எந்த அளவென்றால் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், கண் சிமிட்டாமல் பார்க்கக்கூடிய அளவுக்கும் அந்த தாயார் அழகாக இருந்தார்கள். காரணம், இந்த ஒளி அந்த தாய்க்கு ரஹ்மத்தாக மாறியது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாலூட்டிய தாயார் அம்மை ஹலீமா தாயார். இவங்க நபி அவர்களுக்கு பாலூட்டினார்கள். இந்த பாலூட்டிய தாயாருக்கும் நபி அவங்க ரஹ்மத்தாக இருந்தாங்க. எப்படின்னு பார்த்தா, அந்த தாயினுடைய கணவர் கொஞ்சம் உடல்நிலை குறைந்தவராக காணப்பட்டார். அவங்கள்ட்ட ஒரு ஒட்டகம் இருந்துச்சு, வேகமாக ஓட முடியாத ஒரு ஒட்டகமாக இருந்தது. அந்த தாயிடத்திலேயும் அந்த தாயினுடைய மார்பகத்தில் மடுவில் பெரிய அளவுல பாலெல்லாம் இல்லை. ஆனால் அந்த தாயார் மக்காவுக்கு சென்று எப்பொழுதும் நபி அவர்களை தான் பால் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தையாக எடுத்துக்கொண்டார்களோ, அவர்கள் பொறுப்பெடுத்ததில் இருந்து அல்லாஹ் மாற்றத்தை கொடுக்கிறான். சுகையினமாக இருந்த கணவர் ஆரோக்கியமாக மாறுகிறார். ஓடுவதற்கு சக்தி பெறாத ஒட்டகம் உற்சாகமாக மாறுகிறது. அந்த தாயினுடைய மடுவில் பால் சுரக்கிறது. எத்தனை குழந்தைகள் வேணுமானாலும் குடிக்கக்கூடிய அளவு பால் இருக்கிறது. காரணம், நபி அவர்கள் பால் கொடுத்த செவிலி தாய்க்கும் ரஹ்மத்தாக இருந்தார்கள். இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்ல போனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆஷிகீன்கள் இவங்க சொல்றாங்க, இப்படி சொல்லுவது மிகைப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹலீமா அம்மையார் பால் புகட்டினார்கள் என்றும் சொல்லலாம். அது போன்று ஹலீமா அம்மையாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பாலை கொடுத்தாங்க என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நபி அவர்களுடைய பரக்கத்து அவர்களுக்கு பாலை உண்டாக்கியது என்றும் சொல்லலாம் என்பதாக ஆஷிகீன்கள் வரலாற்றில் குறிப்பிடுகிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாகத்தான் இருந்தார்கள். அந்த அரேபியர்களிடத்தில் ஒரு வறண்டு பிடித்த தன்மையும் எப்பொழுதும் சண்டையிடும் தன்மையும் இருந்தது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தைகளை கொஞ்சி கொண்டிருக்கிறார்கள். நபி அவங்கள்ட்ட பிள்ளைகளை முத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வளமை இருந்தது. ஒரு காட்டரபி வருகிறார். அவருடைய பெயர் அக்ரா இப்னு ஹாபிஸ். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கிறாரு. அவர் குழந்தைகளை முத்தமிட்டு கொண்டு இருக்கிறாங்க. கேள்வியாக கேட்கிறார், அத்துகப்பிலூன சிபியான், நீங்க குழந்தைகளுக்கெல்லாம் முத்தம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, நான் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுப்பேன், அவர்களோடு அன்பாக இருப்பேன். வந்த அந்த அரபி, அந்த சஹாபி சொன்னார், எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கிறது, எந்த குழந்தைக்கும் இதுவரைக்கும் நான் முத்தம் கொடுத்ததே இல்லை என்று சொன்னார். நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் ரஹ்மத்தை கலட்டியதற்கு நான் என்ன செய்வது? எனவே ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு ரஹ்மத் இருக்க வேண்டும். ஹதரத் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. ரசூலுல்லாஹினுடைய மூத்த பேரப்பிள்ளை. அதான் எல்லாமே சிறு வயசுல மூத்தானாங்க, ஒருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்கள். ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மூத்த பெண் குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சிக் கொண்டிருப்பார்கள். அதிகமாக அந்த குழந்தையோடு நேரம் கொடுப்பார்கள். எந்த அளவெண்டா ஹதீஸ்ல வருது, நபி அவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் கான யஹ்மிலு, அந்த குழந்தையை சுமந்து கொண்டு தொழுவார்கள். இதா ரகஅ, சுஜூது செய்யும் பொழுது, ருக்கு செய்யும் பொழுதும் நபி அவங்க அந்த குழந்தையை சுமந்திருப்பார்கள். வயதஉ இதா சஜத, நபி அவர்கள் சுஜூது செய்தால் அந்த குழந்தையை அப்படியே பக்கத்துல வச்சுட்டு சுஜூது செய்வாங்க. ஹதீஸில் வருகிறது, மீண்டும் அவர்கள் எழும்பும் பொழுது அந்த குழந்தை மீண்டும் அந்த வாகனத்தில் ஏறுகிறது என்பதாக வருகிறது. நபி அவர்கள் அந்த அளவு குழந்தைகளோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கமாக இருந்தார்கள். அதே குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலேயே வச்சு ஒரு மூச்சு திணறலில் அந்த குழந்தை வஃபாத்தாகுகிறது, மரணிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணீர் இருந்து கண்ணீரும் வடிகிறது. இதை பார்த்த ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களும் அழுவீர்களா என்று கேட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இது அஸருர் ரஹ்மா, இரக்கத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய கண்ணீர் என்று சொன்னார்கள். ஒரு மனிதர் துஆ பிரார்த்தனை செய்யும் பொழுது, பாவ மன்னிப்பு தேடும் பொழுது அவர் அழ முடியும். ஒரு உறவை பிரியும் பொழுது அவர் அழ முடியும். ஆனால் அதற்கு மாற்றமாக உப்பாரி வைத்து அழுவதும், மார்பகங்களில் அடித்து அழுவதும், முகத்தில் அடித்து அழுவதையும் தான் இஸ்லாமிய மார்க்கம் தடுத்திருக்கிறது. ஒரு மனிதருடைய உள்ளத்தில் ரஹ்மத்து இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு அழுகையும் வரும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் நெருக்கமான நண்பர்கள். அதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா அவங்க சச்சா, நபி அவர்களுக்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சச்சா. இன்னொரு வகையில பார்த்தா ரெண்டு பேருமே சகோதரர், ஒரு ஒரே தாயிட்ட பாலும் குடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு வகையில ரெண்டு பேருமே அவ்வளவு நெருக்கமான நண்பர்கள் தான். உஹதுடைய யுத்தத்திற்கு போகக்கூடிய தருணத்தில் அங்கே எழுபது சஹாபாக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஆனால் எழுபது பேருமே வரலாறு சொல்லுகிறது கொடூரமாகத்தான் கொலை செய்யப்பட்டார்கள். ஒரே ஒருத்தரை தவிர, ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மட்டும் தவிர, அவங்கள மட்டும் பெருசா அவங்க சிதைவு பண்ணல. காரணம் என்னன்னா, அவங்களுடைய தந்தை காபிர்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அதனால அவரை மட்டும் பெரிய அளவுல அவங்க சிதைவு பண்ணல. ஆனால் அந்த எழுபது பேரையுமே சிதைவு செய்துதான் அவர்களை கொலை செய்தார்கள். அவர்களுடைய உறுப்புகளை துண்டித்து, அவர்களுடைய கைகளை துண்டித்து, அவர்களுடைய குடல்களை வெளியில் எடுத்து, அவர்களுடைய மூக்குகளை துண்டித்து, இவ்வாறு தான் அந்த எழுபது பேரையும் கொடூரமான முறையில் தான் அந்த சுஹதாக்கள், உஹது சுஹதாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குறிப்பாக ரொம்ப கொடூரமான முறையில், அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான், கொடூரமான முறையில் அவர்களும் கொலை செய்யப்பட்டார்கள். எல்லா சொந்தக்காரங்களும் வர்றாங்க, யாரெல்லாம் மூத்தாகப்பட்டார்களோ அவர்களுடைய உடலை தேடி எடுத்து செல்வதற்காக வருகிறார்கள். அதே கூட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வர்றாங்க. ஏன்னா தன்னுடைய சச்சா, தன்னுடைய நெருக்கமான நண்பர், தன்னுடைய பால்குடி சகோதரர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த உடம்பை எடுப்பதற்காக வேண்டி, ஜனாசாவை எடுப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய உடம்பு சிதைவு அடைந்திருந்தது. சில ரிவாயத்துகளில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க மட்டும் எதிர்பார்க்கலன்னா இந்த உடல்களை நான் கழுகுக்கு விட்டு சென்று விடுவேன், அந்த அளவு அவருடைய உடல் சிதைவு அடைந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்ததோடு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்திரம், ஒரு கோபம் ஏற்பட்டது. கோபம் வரணுமா இல்லையா? வர வேண்டிய நேரத்துல கோபம் வந்தா தான் அவர் மனிதன். நபி அவர்களுக்கும் கோபம் ஏற்பட்டது. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த உஹது போரில் ஷஹீதாக்கப்பட்ட அந்த சுஹதாக்கள் ஒவ்வொருத்தருக்காக வேண்டி நான் எழுபது பேரை காபிர்களில் கொலை செய்வேன் என்று கோபத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இது எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு இருந்து அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குகிறான். வஸ்பிர் வமா சபருக இல்லா பில்லாஹ். நபியே, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்களும் எல்லாரையும் போல கோபப்பட முடியாது. ஏன்னா நீங்க ரஹ்மத்துல் லில் ஆலமீன், நீங்க உலகத்தார்களுக்கு ஒரு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறீங்க. நீங்க கோபப்பட முடியாது, நீங்க பழிவாங்க முடியாது, தனிநபரை நீங்கள் பழிவாங்கவும் முடியாது. இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லஇன் சபர்தும் லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரீன், நீங்க பொறுமையாக இருப்பதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே பொறுமையாக இருந்தார்கள். அந்த எழுபது பேரை கொலை செய்வேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்காக எழுபது பேருக்காக வேண்டியும் எழுபது தடவை ஜனாசா தொழுதார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி நபரை பழிவாங்குவதை விட்டும் பாதுகாக்கப்பட்ட ஒரு ரஹ்மத்தாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாள் ஃபத்ஹு மக்காவிலிருந்து சமீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அபவா என்று சொல்லக்கூடிய இடம். நபி அவர்களுடைய ஆறு வயதில் தாயார் வஃபாத்தாகிறாங்க. கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஐம்பதாவது வயதுல தாயினுடைய கபரை ஜியாரம் செய்றாங்க. யாருக்குமே தெரியாது இது தாயினுடைய கபருன்னு. ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த ஹதீஸ ரிவாயத்தை செய்றாங்க. அப்படியே போய் கபருக்கு சூழால் அப்படியே உட்கார்ந்து இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழ ஆரம்பிக்கிறார்கள். இந்த அழுகை நபி அவர்களை சூழால் இருந்த எல்லா சஹாபாக்களையும் அழ வைத்தது. ஒரு தாயினுடைய பிரிவை நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். அதற்கு பிறகு அங்கே சூழால் இருந்த எல்லா சஹாபாக்களும் அழுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகுதான் சொன்னார்கள், இது என்னுடைய தாயினுடைய கபூர் என்பதாக சொன்னார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பேர் அருட்கொடை என்று சொல்லுவோம் கூடும். எல்லா தரப்பினருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருட்கொடையாகத்தான் இருந்தார்கள். ஹதீஸில் வருகிறது, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவர்க்கம் உங்களுடைய தாயின் பாதத்திற்கு கீழால் இருக்கிறது என்பதாக வருகிறது. இந்த ஒரு வார்த்தையை நாம் எல்லோரும் எங்களுடைய உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் தாயை கண்ணியப்படுத்துகிறார்கள். காரணம் என்ன? அந்த தாயினுடைய பாதத்திற்கு கீழால் தான் சுவர்க்கம் இருக்கிறது. எனவே உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தாய்மார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அந்த வார்த்தை அவர்களை கண்ணியப்படுத்துகிறது.
அது மட்டுமல்ல, அடக்கி ஆளக்கூடிய, அதாவது பெண்கள், திருமணமான பெண்கள் கணவனால் அடக்கி ஆளக்கூடியவர்களாக ஒரு காலத்தில் இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த திருமணமான பெண்களுக்கும் ஒரு சிறப்பை கொடுக்கிறார்கள். என்ன தெரியுமா? ஆண்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவியர்களிடத்தில் நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதர் நல்லவர் என்றதுக்கு அவர் பொண்டாட்டி சர்டிபிகேட் பண்ணா போதும், மனைவி சர்டிபிகேட் பண்ணணும். நபி அவங்க சொன்னார்கள், யார் தன்னுடைய மனைவிக்கு சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வ அன கைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய மனைவிமாருக்கு சிறந்தவர் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தை ஒட்டுமொத்த திருமணமான பெண்களுக்கும் நபி அவர்கள் ரஹ்மத் என்பதை எடுத்து காட்டுகிறது, அவர்களுடைய கண்ணியத்தை எடுத்து காட்டுகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தொழிலாளி அவர் வேலை செய்து அவருடைய வியர்வை காய்வதற்கு முன்னால் அவருடைய ஊதியத்தை, அவருடைய சம்பளத்தை கொடுத்து விடுங்கள். இது எதை காட்டுகிறது என்றால், ஒட்டுமொத்த தொழிலாளிகளையும் ஒட்டுமொத்த கூலி தொழிலாளிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமையை சரியான முறையில் சொல்லி காட்டினார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து கேட்டார்கள், ஏன் உங்களுடைய கைகள் எல்லாம் காய்ந்திருக்கிறது என்று கேட்டார்கள். அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் செருப்பு தைக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அவருடைய தொழில் வந்து செருப்பு தைக்கிற தொழில். நபி அவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா தொழிலாளிகளுக்கும் அவர்கள் ரஹ்மத் என்பதற்கு சொன்னார்கள், ஹாதிஹி யதுன் லா தமஸ்ஸஹுன் நார், இந்த கையை நரகம் தீண்டாது என்று சொன்னார்கள். இது எதை உணர்த்துகிறது என்றால், ஒரு மனிதன் உழைப்பது, ஒரு உழைப்பாளி அவனுடைய உழைப்பு அவனை நரகத்தை விட்டு பாதுகாக்கும் என்ற அந்த உழைப்பாளிகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாக இருந்தார்கள். பெண் குழந்தைகள் எல்லாம் பிறந்ததோடு அவர்களை உயிரோடு குழியில் புதைத்தார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட சமூகத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மாராயத்தை சொன்னார்கள். எந்த ஒரு மனிதர் ஒரு பெண் குழந்தையை அல்லது இரண்டு பெண் குழந்தையை அவர் பெற்று சீராக வளர்க்கிறாரோ, அல்லாஹு தஆலா அந்த குழந்தை அந்த பெற்றோர்களுக்கும் நரகத்திற்கு ஒரு திரையாக இருக்கும். அந்த பெண் குழந்தையை வளர்த்ததின் காரணமாக அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள் என்று நபி அவர்கள் முழு உலக பெண்களை பார்த்தும் ஒரு நன்மாராயம் சொல்லுகிறார்கள். எனவே எல்லா தரப்பினருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ரஹ்மத்தாகத்தான் இருக்கிறார்கள்.
நாம் கேட்காத ஒன்று நம்மளுக்கு கிடைத்ததல்லவா? நம்ம யாருமே கேட்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நான் ஒருத்தராக ஆக வேண்டும் என்று யாருமே பிரார்த்தனை செய்யவில்லை. ஆனால் அல்லாஹ் இந்த உம்மத்தில், உம்மத்தே மர்ஹூமா, ரஹ்மத்து செய்யப்பட்ட இந்த உம்மத்தில் நம்மை ஒருத்தராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். இது கேட்காமல் கிடைத்தது. இன்று நாம் எல்லாருமே கேட்டுக்கொண்டு இருப்பது நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களுடைய அந்த ஷஃபாஅத்தை நம் அனைவருக்கும் வாஜிபாக்கி மேலான உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் வாஜிபாக்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.